Hi friends, good evening to all. Welcome to UTM. UTMல இருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ தமிழ் பார்த்துட்டு தான் எல்லாம் வந்து வந்திருப்பீங்க. நீங்கள் ஜாலியாக இருக்கீங்களா? நேற்று வீடியோ இந்த சிலபஸ் அப்டேட் வந்தோடனே வந்து நாங்கள் நைட்டு வீடியோ போட்டிருந்தோம். அப்போயே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? இந்த சிலபஸ் அப்படின்றது குரூப் 4 படிக்கிற TNPSC ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால சந்தோஷமா நிம்மதியாக ஜாலியாக இருங்கன்னு சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஜாலியாக இருப்பீங்கன்ட்டு நாங்கள் நம்புறோம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் 4 நியூ சிலபஸ் பற்றி தான், ஓகேங்களா? ஸோ நேற்று நைட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது சம்பந்தமான ஒரு லைவ் வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ லைன் பை லைன் வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்து TNPSC கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெளிவாக சொன்னோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, ஓகேங்களா? என்ன நமக்கு பழைய சிலபஸ் இருந்ததோ அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. ஈவன் அந்த கரண்ட் அஃபேர்ஸை கூட வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி உங்களுக்கு ஜிஎஸ்லேயே வந்து ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு சயின்ஸில், எக்கனாமியில், பாலிட்டியில் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டு சேர்த்துருப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தான் மென்டல் அபிலிட்டி, அதாவது மேத்ஸ் கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாபிக்குமே சேஞ்ச் பண்ணல. இது வரைக்கும் என்ன நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்களோ அதையே தான் வந்து மேற்கொண்டு படிக்க போறீங்க. அதையும் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் லாஜிக்கல் ரீசனிங்ல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக 10 கொஸ்டின் கேட்போம் அப்படின்றத காங்கிரீட்டா அடிச்சு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இதனால் வரைக்கும் லாஜிக்கல் ரீசனிங்ல எத்தனை கேள்வி கேட்பாங்களோ, இதை நம்ம பார்த்துட்டு போகலாமா, பார்க்காம போகலாமா, இல்லை எதெல்லாம் பார்த்துட்டு போறது அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துருக்கும். இனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஜிக்கல் ரீசனிங்க்கு எந்த அளவுக்கு நமக்கு இம்பார்ட்டன்ஸ், நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத TNPSC நம்ம நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? 10 கொஸ்டின் உங்களுக்கு லாஜிக்கல் ரீசனிங், அப்ப நீங்க எந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றதை பார்த்துங்கன்ட்டு தெளிவா நமக்கு TNPSC சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் பார்ட்லையும் சரி மேக்ஸ் பார்ட்லையும் சரி நமக்கு பெருசா எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, ஓகேங்களா? ஸோ என்ன இந்த டாபிக்ல இத்தனை இத்தனை கொஸ்டின் அப்படின்றது நமக்கு இன்னும் எளிமையாக்கி தான் நமக்கு TNPSC வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ TNPSC நமக்கு ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்துருக்காங்க ஆஸ்பிரன்ஸ்க்கு, ஓகேங்களா? ஸோ சந்தோஷமான விஷயம் தான், ஓகேங்களா? அதுல எந்த ஒரு பயப்படுறதுக்கோ குழப்பம் அடையிறதுக்கோ அவசியமே இல்லாத ஒரு விஷயம் தான் நேற்று நடந்திருக்கு, ஓகேங்களா? கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சந்தோஷமான விஷயம் தான் நடந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டடி பிளானுக்காக வந்து கண்டினியூஸாக கால் பண்ணிட்டு இருக்கீங்க, மெசேஜ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே தெரியற மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கம்பைன் பண்ணி இப்போ புது சிலபஸ் வந்து இருக்கு இல்லைங்களா, நியூ சிலபஸ். ஏன்னா தமிழ்ல சேஞ்சஸ் இருக்கு, ஓகேங்களா? தமிழ்ல சேஞ்சஸ் என்ன, பொது தமிழ் பார்ட்டை வந்து அரௌண்ட் ஒரு 80% கம்மி பண்ணி இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க மீன்ஸ் உங்களுக்கு போர்ஷனா பெருசா ஜாஸ்தி கிடையாது, இருக்கிறதே வந்து பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சும்மா ஜஸ்ட் ஒரு லைன்ல இருக்கிற விஷயத்தையே வந்து ரொம்ப எலாபரேட்டா கொடுத்துருக்காங்க. அதனால பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி தெரியும், பட் ஒண்ணுமே கிடையாது. இலக்கணம் ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? நம்ம திருப்பி திருப்பி சொல்றது தான், கான்செப்ட்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இலக்கணம் மாதிரி ஈஸியானது எளிமையானது ஒண்ணுமே கிடையாது. அப்ப அதுக்குண்டான கேள்விகள் 85 கேள்விகள் நம்ம கையில இருக்கு, ஓகேங்களா? நம்மளா வந்து வேணாம், எனக்கு இந்த 85 மார்க் வேணாம் அப்படின்னு நம்ம தூக்கி போட்டா மட்டும்தான் உண்டே ஒழிய அந்த 85 மார்க் நம்ம கையை இறுகப்பட்டுட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால அதை நம்ம விட்டுறக்கூடாது. மேற்கொண்டு இருக்க போற 15 மார்க்குகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய கேள்விகளாகட்டும், தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் கேள்விகளாகட்டும், இது எல்லாமே அந்த அது போக வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் சம்பந்தப்பட்ட கேள்விகளாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 15 கேள்விகளுக்குள்ளதான் அடக்கம். ஓகேங்களா? திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி 25 அதிகாரங்கள் இருந்தது, இப்போ 20 அதிகாரமாக குறைச்சிருக்காங்க. அந்த 20 அதிகாரத்துல 8 அதிகாரம் இதற்கு முன்னாடி ஓல்டு சிலபஸ்ல இருந்த அதிகாரங்கள், 12 புதிய அதிகாரங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் உள்ளடக்கி, ஓகேங்களா? ஸோ இந்த சேஞ்சஸ் எல்லாம் உள்ளடக்கி ஒரு பக்காவான அனல் தெரிக்கிற மாதிரி ஸ்டடி பிளான் அட்டகாசமா உங்களுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளான் எப்போ உங்களுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு, ஓகேங்களா, உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தயாரா இருங்க. ஸோ அந்த ஸ்டடி பிளான் வந்துருச்சு அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஸ் வந்து எல்லாத்துக்கும் சமம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நான் இத்தனை வருஷம் படிச்சிருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, இப்போதான் நான் படிக்க ஆரம்பித்தேன், ஒரு 6 மாசமா படிச்சுட்டு இருக்கேன், ஒரு 3 மாசமா படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இனிமேல் தான் இந்த சிலபஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் படிக்கவே ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த ரேஸ்ன்றது எல்லாத்துக்கும் சமம். ஓகேங்களா? இங்க இருந்து அடி பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? யாரை பத்தி யோசிக்க கூடாது. அவங்க வந்து எவ்வளவு முடிச்சிருப்பாங்க, இவங்க எவ்வளவு முடிச்சிருப்பாங்க, நான் இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறேன், நான் முடிக்க முடியுமா, அந்த கேள்வியே கிடையாது. ஏன்னா போட்டி சமமாயிருச்சு. இன்னைக்கு ஓடுறதுதான் ஓட்டம். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் அவங்க சக்திக்கு அவங்க வேகத்துக்கு தாண்டி ஓடணும். அப்படி ஓடுனீங்கன்னா 2025 உங்களுக்கான ஜாப் நிச்சயம். ஓகேங்களா? ஸோ அரசு அதிகாரி ஆயிரலாம், அந்த போஸ்டிங்ல அந்த சேர்ல நீங்க உட்காந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த நீங்க உட்கார்ற அழகை உங்க குடும்பமே பார்த்து ரசிக்கும், உங்க நண்பர்கள் பார்த்து ரசிப்பாங்க. அதை இப்பவே நீங்க ரசிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அதற்கான அந்த மார்க்கை உங்களுக்கு மொத்தமா வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டடி பிளானா தான் நம்மளுடைய ஸ்டடி பிளான் இருக்கும். இந்த ஸ்டடி பிளான் நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருங்க, ஜாப் போயிட்டு இருங்க, இல்ல ஃபுல் டைம் படிச்சுட்டு இருக்கவங்களா இருங்க, இது எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு அட்டகாசமான ஸ்டடி பிளான். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேட்சுக்காக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் பண்றீங்க, மெசேஜ் அனுப்புறீங்க, அந்த மாதிரி வந்து நம்ம சுடர் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணி கேட்கறீங்க. இப்போ வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால புதுசா பேட்ச் போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்றீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய இந்த ஸ்டடி பிளான் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கம் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ நீங்க பேட்ச்ல ஜாயின் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்ல செல்ஃப் ஸ்டடி பண்ற மாதிரி இருந்தீங்கனாலும் சரி, இந்த ஸ்டடி பிளான் ஒரு பக்காவான ஸ்டடி பிளான். ஓகேங்களா? ஸோ உங்க கையில கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷன் நினைச்சுக்கங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். நீங்களா செல்ஃப் ஸ்டடி பண்ணீங்கனாலும் சரி, இல்ல பேட்ச்ல ஜாயின் பண்ற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையும் கிடையாது. யாரா இருந்தாலும் இந்த ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 100% அந்த மார்க்கை அப்படியே அள்ளி உங்க கையில கொடுத்ததா நிச்சயம் பண்ணிக்கிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஓட்டம் ஆரம்பிச்சிருச்சு, பாத்துக்குங்க. ஸோ தயாரா இருங்க. நாளைக்கு ஈவினிங் 7 மணிக்கு பக்காவா உங்களை வந்து இந்த ஸ்டடி பிளானோட மீட் பண்றோம். Thank you, bye.